நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஹெச்எப் காளை கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செய்கிறோங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கன்று பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் வகையை சேர்ந்த காளை கன்றுங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒரு ஒரு வருடம் வந்து நிறைவாயிருச்சுங்க. நல்ல ஒரு பால் வளமுள்ள தாய் மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. இனச்சேர்க்கைக்கு பயன்படுத்திக்கலாங்க. இன்னும் தற்போதைக்கு வந்து பல்லு போடலைங்க, ஒரு வருடம் தான் ஆகுதுங்க. நல்ல பேட்சுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்துலலாம் எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோடில் குமாரபாளையங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஓராயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சந்தைக்கெல்லாம் போனால் கொஞ்சம் கம்மி.